உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ஏன்னா மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு பயமும் இருக்குது, குழப்பமும் இருக்குது. என்னடா நமக்கு சனி ஜென்மத்தில் வரப்போகிறாரு, பன்னெண்டாம் இடத்துல ராகு வரப்போகிறார், எப்படி இருக்கும் அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் அப்படின்னு. ஸோ மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு ஜென்மத்தில் சனி வர்றாருன்னா உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போவுமே மீனராசிக்காரர்களுக்கு காலு பிரச்சனை தான். அந்த முட்டிக்கு கீழே ஒரு கால் வலியோ இல்லை கால் வீக்கமோ இல்லை எப்போ பார்த்தாலும் அடிபட்டுக்கிறதோ, ஸோ கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் புதுசு கிடையாது மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த ஜென்மத்தில் சனி வந்தாலும் உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் வரும். அதனால் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது, வருமுன் காப்போம் தான். அதனால் நமக்கு ஜென்மத்தில் சனி வருதுன்ற பயமே வேண்டாம். நாலாம் இடத்துல நமக்கு குரு பகவான் போகிறார் இல்லையா? ஸோ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியில் எந்த விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு ஆரோக்கியம். உங்களுக்கு சுகர், மற்றபடி நமக்கு பிபி, அன்றாடம் இருக்கக்கூடிய விஷயங்களில் கூட நம்ம எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். என்ன நமக்கு சுகருக்கு வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அதில் நம்ம கவனமாக இருக்கணும். அண்ட் ஆல்ரெடி நமக்கு ஏதாவது சர்ஜரிஸ் எல்லாம் ஆயிருந்தது, பல்லு சம்மந்தப்பட்டது, அது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம சின்ன சின்ன விஷயம் தானேன்னு உதாசீனப்படுத்தாமல் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு நம்மளுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களே சொத்து விஷயத்திற்காகவோ பண விஷயத்திற்காகவோ கோர்ட்டு கேஸ்ன்னு நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இல்லை உங்கள் பிள்ளைகள்னால கூட வரலாம். இதுக்கெல்லாம் நாம் தயாராக இருக்கணும். அடுத்தது நமக்கு திருமணம் விஷயங்கள். ஒரு ஜென்ம சனியில் நான் கல்யாணம் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். கல்யாணத்துக்கு இப்போ நம்ம வரன் பார்க்குறோம், நமக்கு குரு பலன் இருக்குது, அமையுது, ஜென்ம சனி கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா எந்த விதமான பயமும் வேண்டாம். இதில் மீனத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக உங்களினுடைய உறவினர்களோ நண்பர்களோ இவங்களால் வேலை இடத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கேது பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் அதிகமாக ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லைன்னா பல்லு சம்பந்தப்பட்டது பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சின்ன பல்லு வலிங்க டாக்டர்கிட்ட போனால் அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அவங்களுக்கு மெயினாக காலு தான். அண்ட் கொஞ்சம் நமக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால பண விவகாரங்களில் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்டு தானே காசு கொடுத்தேன், இல்லை ஏன் என்ன எப்படி நான் வந்து ஏமாந்தேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு. அண்ட் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். எங்கேயாவது வெளியூர்லாம் போகும்பொழுது நம்ம எங்கேயாவது களவு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கேது ஆறாம் இடத்தில் இருப்பதனால, ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நகைகள் தொலைந்து போகிறது, இல்லை எங்கேயாவது நம்ம களவு கொடுக்கறது, இதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்தில் கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கிறது தூக்கமின்மை இருக்கும், பய உணர்வு அதிகமாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி ரேவதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பயம், குடும்பத்தில் இருக்கிறவங்க இல்லை உங்கள் பிள்ளைகளை நினைத்து தூக்கமின்மை, ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். ஸோ மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து இருக்கும். ஸோ நிறைய வெளியூர் போங்க, நிறைய ட்ராவல் பண்ணுங்க, அண்ட் ஆன்மீகத்தில் உங்களை நிறைய ஈடுபடுத்தி கொள்ளுங்க. ஆன்மீக தலைவர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் எல்லாம் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது மலை பிரதேசங்கள் போகிறது ரொம்ப நல்லது. ஸோ பத்ரி போங்க, கேதார்நாத் போங்க, எங்கெல்லாம் நமக்கு மலை பிரதேசங்களில் குறிப்பாக வந்து பழனி மலை கூட போகலாம். ஒரு முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் நம்ம நிம்மதியாக ஒரு இறைவனை பார்க்கறது, திருப்பதியில் போய் பெருமாளை பார்க்கறது. ஸோ மலை பிரதேசங்கள் போயிட்டு இறைவன் இறை வழிபாடுகள் செய்யறதுங்கிறது ரொம்ப ஒரு மனதிற்கு ஆறுதலை வந்து தரும். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக ஏதாவது ஒரு கோயில் போங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த கரூர் பக்கத்தில் வந்து ஐயர் மலை அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. ஒரு சிவபெருமானினுடைய ஒரு அழகான ஆலயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் ஐயர் மலை போயிட்டு அங்கே சிவபெருமான், அங்கு இருக்கக்கூடிய அம்பாள், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இதையெல்லாம் ஒரு சனிக்கிழமைகளில் சென்று அங்கு இறைவனை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். அதே போல் நமக்கு திருவெள்ளரை அப்படின்னு ஒரு திவ்ய தேசம் இருக்குது, புண்டரீகாட்ச பெருமாள். அந்த கோவிலில் என்ன ஸ்பெஷாலிட்டினா நீங்கள் பலிபீடத்தை தான் பிரதட்சணம் செய்யணும். பெருமாள் வந்து ஸ்வேத வராக, அதாவது வெள்ளை நிற பன்றியாக பெருமாள் இருந்தார். இந்த மீனராசிக்காரர்களுக்கு திருவெள்ளரை அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசத்தில் புண்டரீகாட்ச பெருமாளை தரிசனம் செய்வதும், ஐயர் மலை சென்று அங்கு சிவபெருமானை தரிசனம் செய்யறதும் இந்த காலகட்டத்தில் இந்த கிரக அமைப்புகளுக்கு மிகவும் சிறந்த பரிகாரம். பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். பொருளாதார ரீதியாக வியாபாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஒரு புதுசாக தெரியாத நபர்களுக்கு கடன் கொடுப்பது, அதுவும் குறிப்பாக ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஸோ நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக அமையும். அதில் எல்லாம் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நிறையா ட்ராவல் பண்ணலாம். ட்ராவல் பண்ணும்பொழுது நமக்கு மனதில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். அண்ட் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளோட வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். ஏன்னா பிள்ளைங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கோ இல்லை சண்டை போட்டுட்டு உங்களை சொத்து வந்து கேட்குறதுக்கோ ச சொத்துனால பிள்ளைகள் உங்களிடத்தில் சண்டையிடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பசங்களை கொஞ்சம் கட்டுக்கோப்பாக அரவணைத்து செல்லுவது வந்து நல்லது. இந்த காலகட்டத்தில் திருமணங்கள்லாம் செய்யலாமான்னா தாராளமாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் குழந்தை பாக்கியத்திற்காகனா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ நமக்கு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்திற்கு போகும்பொழுது பிள்ளை வரம் அப்படிங்கிறது இந்த ஜென்ம சனியில் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் நம்ம புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கும் கருட பகவானுக்கும் தீபம் ஏற்றினால் படிப்பில் வந்து நமக்கு அந்த கிராஸ்பிங் பவரும் நல்ல மெமரி பவரும் நமக்கு பிக்கப் ஆகும். ஸோ புதன்கிழமைகளில் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றி வியாழக்கிழமைகளில் நாம் ஹயக்ரீவரை வழிபாடு செய்தால் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மறதி என்பது இருக்காது. பொதுவாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நன்மையை அதிகமாக செய்வார். இவரை நாம் சனிக்கிழமை தோறும் நமக்கு முடிந்த வரையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த சனி பெயர்ச்சி மற்றும் வரக்கூடிய பெயர்ச்சிகள் சாதக பலனையே தரும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.